வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி பயன்படுத்திய இந்த பொருள் அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து உறுதிப்படுத்திருக்கு. அவங்க வந்து இதை வந்து ஒரு வீடியோவாகவே போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பதிவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கும் karbam உறுதியாகும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சில சமயத்தில் நமக்கு எந்த குறையுமே இல்லை அப்படின்னா கூட சில சத்துக்கள் குறைபாடாக இருக்கிறதுனாலே கூட நமக்கு வந்து karbam தள்ளி போகும். அதுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் நமக்கு வந்து karbam வந்து உறுதியாயிரும். நான் நிறைய வீடியோஸில் அதுதான் சொல்லியிருக்கேன். அக்கா எனக்கு பிரச்சனையே இல்லை, பிசிஓடி தைராய்டு எதுவுமே இல்லை, ஆனால் வந்து karbam மட்டும் தங்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்போ அந்த தோழியோட கமெண்ட்டை நான் வந்து வாசிக்கிறேன். ஹாய் அக்கா, நான் உங்கள் வீடியோஸ் நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் ஃபாலோ பண்ணது வெந்தய, பாதாம் 6 to 8, கீரை, கோவா, ரெட் பனானா, ஹஸ்பண்டுக்கு அஸ்வகந்தா, பூனைக்காளி, தண்ணீர் விட்டான் பவுடர். அப்புறம் நான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருந்தோம். அப்புறம் ஓவுலேஷன் டைம் மட்டும் இன்டர்கோர்ஸில் இருந்தோம். ஆஃப்டர் ஓவுலேஷன் நோ இன்டர்கோர்ஸ், அவ்வளோதான் ஃபாலோ பண்ணது. அண்ட் மெயின் திங், வேர்க்கடலை டெய்லி சாப்பிட்டோம், husband and me. Very good sperm count இல்லாதவங்களுக்கு செம சூப்பர். நான் வேர்க்கடலை தான் சிஸ்டர், கண்டிப்பாக ஸ்டேட்டஸில் வைங்க. இதை ஒரு வீடியோவாக போடுங்க போடுங்க ப்ளீஸ் அக்கா. I love you so much அக்கா. நான் உங்கள் வீடியோஸ் பார்த்து நிறைய மோட்டிவேஷன் ஆயிருக்கேன். அண்ட் 11 வீக்ஸ் டியூஸ்டே விரதம் ஃபார் முருகன். அதாவது முருகருக்கு நான் வந்து விரதம் இருக்க சொல்லியிருந்தேன், அதை சொல்லியிருக்காங்க போல். ஸோ இந்த அளவுக்கு இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. அந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டி அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்றதுக்கு காரணமே வந்து இந்த வேர்க்கடலை தான். ஏன்னா நிறைய நமக்கு இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து வேர்க்கடலை சாகுபடி அப்படிங்கிறது அதிகமாகவே நடக்கும். எல்லார் வீட்லேயுமே அப்போல்லாம் வந்து ரீஃபண்ட் ஆயில் அப்படின்றதே கிடையாது. எல்லார் வீட்லேயுமே கடலை எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு வேர்க்கடலை அதிக அளவில் நம்ம நாட்டில் விளைஞ்சிருந்தது. அதிக அளவில் நம்ம மக்கள் அதிகமாக சாப்பிட்ட உணவும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தான். ஆனால் இப்போ வந்து மேற்கத்திய நாடுகள் வளர்ச்சிக்கு பிறகு அவங்க வந்து பாதாம் தான் ஸ்ட்ரென்த்து, நாங்கள் கொடுக்குற நட்ஸ் தான் வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தானது அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து பழக்கப்படுத்திட்டாங்க. நம்மளும் நம்மளோட நாட்டு ரக நட்ஸை வந்து விட்டுட்டு அந்த நட்ஸே வந்து அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் வந்து நல்ல நட்ஸ் தான். ஆனால் நம்ம நாட்டு ரக நட்ஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை காட்டிலும் அதில் வந்து கொஞ்சம் குறைவுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விலை மலிவானதும் நம்ம நாட்டு ரக நட்ஸ் தான். அதில் முக்கியமாக வந்து பச்சையாக நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கும் பொழுதோ அல்லது வேக வைத்து எடுத்துக்கும் பொழுதோ அதீத பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட்டாக இருக்கட்டும், பொட்டாசியமாக இருக்கட்டும், sperm கவுண்ட்டுக்கும் சரி, அதே சமயத்தில் நம்மளோட எக் குவாலிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஹீமோக்ளோபின் இல்லாதவங்களுக்கு ஹீமோக்ளோபினை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
தினம் ஒரு கைப்பிடி எடுக்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு உடலில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இயற்கையான முறையில் நிச்சயமாக karbam தரிக்க முடியும். நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். அதுவும் ஆண்களுக்கு இந்த தோழி சொன்னது மாதிரியே sperm கவுண்ட்டை நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு தோழி வந்து அவங்களுடைய கணவருக்கு வந்து விந்து நீர்த்து போயிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கண்டினியூஸாக வந்து வேர்க்கடலை எடுத்துக்கும் பொழுது ஸ்பெர்ம்ஸில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இது மட்டும் கிடையாது, சிலருக்கு வந்து கவுண்ட்டு கம்மியாக இருக்கும், ஸ்பெர்மோட வடிவம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்து இயற்கையாகவே கர்ப்பமடைய உதவி செய்யும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே conceive ஆகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.